மக்களே, அட கொஞ்சம் கம்முன்னு இரு ராணி, மேலேறி வெட்டுற எனக்கு தான் தெரியும். அட மாமா இந்தாண்ட கயிறை பிடிச்சி தள்ளு, நான் இழுத்தெறிகிறேன். ஆமா நீ சொல்லுவேன். ராணி அம்மாவுக்கு அவங்க மாமாவுக்கு சரியான ஆர்கியூமெண்ட். ராணி அம்மாவோட சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு இடத்துல தங்கி வேலை பார்க்குறவங்க. ஐயாவுக்கு வந்து 72 அப்படின்னா நம்பவே முடியல எனக்கு. அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை, சுறுசுறுப்பு, பேச்சில் தெளிவு, பிள்ளை குட்டிக்கு பசங்க யாரையும் நம்பாமல் தானாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சீமை வாதநாராயண மரம் வச்சு செஞ்சிருச்சு, மழைக்கு ஏகத்துக்கு வளர்ந்துருச்சு. நல்ல வேளை டேமேஜ் ஆன பந்தல் மேலே விழுகுன்னு எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சே தான் பண்ணணும். ஏன்னா பந்தலை திரும்ப ஆடிப்பட்டத்துக்கு நாங்கள் திரும்ப கட்ட வேண்டியது இருக்குது. அதனால் வேறு எந்த செடிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து லாவகமாக ஐடியா பண்ணி வெட்டிட்டாங்க. இதெல்லாம் விறகுக்கு போகுது. இந்த சீமை வாதநாராயண இலைகள் வந்து அருமையான தழைச்சத்து உரம். ஸோ உரக்குழிக்கு போகுதுங்க. எவ்வளோ வெளிச்சம் தெரியுமா அந்த மரத்தை வெட்டணுன்னே. Happy gardening.